மூசா அலைஹிஸ்ஸலாம் மரணத்தினுடைய நேரத்தில் இமாம் புகாரி பதிவு செய்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அவரினுடைய மரண நேரம் நெருங்கிவிட்டது. இப்பொழுது மலக்குல் மௌத் அவரிடத்தில் வருகிறார். அல்லாஹ் உங்களை மரணிக்குமாறு உங்களினுடைய உயிரை வாங்கி வருமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் வானவர்கள் மனித உருவத்தில் வருவார்கள். அதே போன்று வந்ததினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்பொழுது அந்த மலக்குல் மௌத் அல்லாஹ்விடத்தில் போய் பேசுகிறார். இமாம் புகாரி பதிவு செய்கிறார். யா அல்லாஹ், மரணத்தை வெறுக்கக்கூடியவரிடத்திலா என்னை நீ அனுப்பி வைத்து விட்டாய். இப்பொழுது அல்லாஹ் சொல்வான், மூசாவே, நீ என்ன இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஒரு முடி உள்ள மாட்டின் மீது உனது கரத்தை வைத்துக்கொள். உனது கரத்தில் எத்தனை முடிகள் ஒட்டி இருந்ததோ அத்தனை ஆண்டுகள் நீ இந்த உலகத்தில் வாழ நான் உனக்கு அனுமதி தருகிறேன். மூசா கேட்பார், அதற்கு பிறகு யா அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு நீ செல்ல வேண்டியதுதான் வர வேண்டும், இந்த உலகத்திற்கு விட்டு நீ பிரிய வேண்டியதுதான் வர வேண்டும் என்று சொன்னவுடன் இப்பொழுது அல்லாஹ்விடத்தில் அவர் கண்ணீர் வடிப்பார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நுழைய வேண்டும் என்பதற்கு தான் நான் மரணத்தை வெறுத்தேன். யா அல்லாஹ், அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கதவை, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்குள் எனது காலை வைத்து விடுகிறேன். யா அல்லாஹ், அது முறை என்னுடைய உயிரை நீ மீட்டுக் கொடுப்பாயாக. காரணம், எந்த பூமியை நீ பரக்கத்து பொழிந்தாயோ, எந்த பூமியில் உனது நபிமார்களை நீ இறக்கினாயோ, எந்த பூமியில் இப்ராஹீமை நீ வளர்க்க வளர்த்தாயோ, அந்த பூமியில் நான் கால் வைக்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கதவை நான் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். அதுவரை எனக்கு நீ உயிரை பிற்படுத்துவாயாக. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் இன்றைக்கும் நீங்கள் சென்றீர்களேயானால் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வாசலில் தான், ஹித்தா என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வாசலில் தான் அவர் கபர் கட்டப்பட்டிருக்கும். அதில் கால் வைப்பார், அல்லாஹ் அவரினுடைய ரூஹை பிடுங்கிக் கொள்வான். அந்த அளவிற்கு புனிதமான ஒரு தேசம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், லா தஷுத்துர் ரிஹால் இல்லா ஸலாசத ஃபில் மசாஜித். மூன்று பள்ளிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் நிய்யத்து வைத்து அந்த பள்ளிக்காக வேண்டி பயணம் செய்யலாம். அந்த பள்ளியில் தொழ வேண்டும், அந்த பள்ளியில் பிரார்த்திக்க வேண்டும், அந்த பள்ளியில் சுஜூது செய்ய வேண்டும், அந்த பள்ளியில் ருக்கு செய்ய வேண்டும், அந்த பள்ளியில் போய் ஈத்திகாஃப் இருக்க வேண்டும் என்று மூன்று பள்ளிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் உங்கள் செலவுகளை செய்து உங்கள் உடல்களை வருத்தி நீங்கள் செல்லலாம். அதிலே ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராம், அல்லாஹ்வுடைய கஅபா, இரண்டாவது மஸ்ஜிதி ஹாதா, அல்லாஹ்வின் தூதர் கட்டிய மஸ்ஜிது நபவி, வ மஸ்ஜிதுல் அக்ஸல் முபாரக், பரக்கத்து பொருந்திய அல்லாஹுவால் தூய்மைப்படுத்தப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்வார்கள்.